பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு 18ஆம் படி ஐயப்ப சாமிக்கு 48 நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப 3 கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த 4 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ 16/11/2024 இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது 15/12/2024 உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 16/11/2024 மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி 19/11/2024. இதை தவிர 23/11/2024 சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி, வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு 8 முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த 8 நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம், இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த 36 நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில், மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் 23/11/2024 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி 94 வகையாக இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது 12/12/2024 பரணி தீபம். அதுக்கு அடுத்தது 13/12/24 அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய 14/12/2024 சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய 16/11/2024 கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி 180 டிகிரி சதசப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சமசப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரத்தில் 1 2 3 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொன்னாலும் அவருடைய பார்வை வந்து மூணாம் பார்வையில், அதாவது முயற்சி ஸ்தானங்கிற இடத்த பார்க்கிறார். அந்த முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் யார் அப்படின்னு பார்க்கிற போது செவ்வாய். அந்த செவ்வாயோ 6ஆம் இடத்துல போய் இருந்து நீச்சம் பெறுறார். நீச்சம் பெற்று 8ஆம் பார்வையில் இந்த சனி பகவானையே பார்த்துடுறார். இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களுக்கு மன நிம்மதிங்கிறது கிடைக்காது. அப்போ மன சஞ்சலங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மன சஞ்சலங்களை போக்குறதுக்கு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் நிதானமாக ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறதுக்கு ஒரு 2-3 தடவை யோசனை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு ஜெயமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 2 பேருமே வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால புதிய வீடுகள் வாங்கிறதுக்கு முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. அந்த ஏழரை நாட்டு சனி விரயத்தை ஏற்படுத்தணுங்கிறது உண்டு. அந்த விரயத்தை சுபவிரயமாக மாற்றிக்கிறதுக்கு வீட்டில் வந்து சுபவிரயங்கள் செய்யக்கூடிய குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது, படிப்புக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாம் சுபவிரயம். அதுபோல் வீடு வாங்குறது, தங்கம் வாங்குறது, இதெல்லாம் சுபவிரயம். இதில் வந்து இந்த 4ஆம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்று போய் இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. கடன் வாங்கி கூட வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அது மாதிரி பண்ணிக்கின்னா உங்களுடைய அசுவ விரயங்கள் குறைஞ்சு அந்த அசுவ விரயங்கள் சுப விரயமாக மாறிடும். அதனால் வீடு வாங்கக்கூடிய இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய நினைக்கிறவங்க வீடையும் வாங்கலாம். இதுவும் ஒரு நல்ல காரியமாக இருக்கும். மேலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் புதாதித்ய யோகம் பெற்று போய் இருக்கிறதுனால இது அவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் வந்து உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர், புதன் 8 கூடையவர். அப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருப்போம், வேற ஒரு இடத்துக்கு போகலாமாங்கிற தோணும். ஏன்னு கேட்டால் 10ஆம் இடத்துல இருக்கிறது சூரியனாலையும் புதன்னாலையும் அந்த எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மாற முடியும். அதாவது வேறொரு வேலையை தேடிக்கினதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடணும். இருக்கிற வேலையை விட்டுட்டு தேடுனா கிடைக்காம போயிடும். அதனால் ஏன்னு கேட்டால் 7.5 நாள் சனி நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து வேலை கிடைச்சதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அதை விட நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ரெண்டாவது, இருக்கிற இடத்துலயே பதவி உயர்வுகளும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இடமாற்றமும் வரும், பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்களேனால் சப்தமாதிபதின்ற சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் பெறுறது விசேஷம். இது வந்து ஆட்சி பலம் பொருந்திய விஷயத்துக்கு சமம். அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். எதிர்பாலினத்தோர் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மூமெண்ட்டை வச்சு தான் வந்து மாத பலன்கள் சொல்கிறோம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதும் 11/4 பரிவர்த்தனை அப்படின்றது வந்து ஒரு பெரிய விசேஷம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தாலேயானால் டிசம்பர் 3ஆம் தேதி, அதாவது கார்த்திகை ஒரு 18, 19 தேதியில் பார்த்தாலும்னா சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 12ஆம் இடத்துல வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரனுக்கு மறைவு கிடையாதுன்றது தான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தோம்னா உங்களுடைய 4, 9 அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால, சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சில் நல்ல ஒரு கவனமாக இருந்தால் பணம் வருவது நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசியிலேயே சனி ஜென்ம சனியாக இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துலையும் கேது. அதனால் உடல் நலத்தில் நல்ல கவனம் இருக்கிறது ரொம்பவும் தேவை. அதை தவிர பார்த்தாலேயானால் அந்த கழிவு பாதைகள் எல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடியது. இடுப்பு சம்பந்தப்பட்ட ஏரியாக்களில், எலும்பு சம்பந்தப்பட்ட ஏரியாவில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும், கழிவு சம்பந்தப்பட்ட நுண்கிருமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் குடிக்கிற தண்ணியிலிருந்து சாப்பிட்ற பதார்த்தங்கள் வரலும் ரொம்ப ஜாகிரதையாகவும் அளவோடு சாப்பிட்றதும் ரொம்பவும் நல்லது. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வந்து 12ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பெருகும்.
11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அதாவது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5, 8 அதிபதி 10ஆம் இடத்துல போய் இருக்கார். அதனால் வந்து வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர படிப்பிற்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் 3, 12க்குள்ளே நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா சனி சசயோகத்தில் இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார், உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இந்த காலகட்டத்தில் அவரே வந்து ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால என்ன ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார். அதை தவிர வந்து செவ்வாய் 6ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். 3ஆம் அதிபதி 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால என்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் வரும்னு ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே ராசிநாதன் ராசியில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா ஒரு பக்கம் பார்த்தா நல்லது, இன்னொரு பக்கம் பார்த்தா பிரச்சனை. ஏன் அப்படின்னாக்க செவ்வாயானவர் கம்யூனிகேஷன் பாவாதிபதியானவர் 6ஆம் இடத்துல நீச்சப்பட்டு அவருடைய விசேஷ பார்வையினால் 8ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பிறப்புறுப்பு மற்றும் அடி உபாதைகள் மற்றும் அதாவது உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்கா சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தோட பார்த்த இடத்தை கெடுக்கக்கூடியவர். ஜோதிட சாஸ்திர சொல்லிருக்கு பார். அப்போ 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்குறார். நீங்கள் கொடுத்த வாக்குகள் இந்த காலகட்டங்களில் நிறைவேற்ற முடியாமல் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றும் இதை தவிர சனி பகவானுடைய பார்வையான 7ஆம் பார்வையாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மற்றும் தொழில் பார்ட்னரை பார்க்கக்கூடியதனால் தொழிலில் சிறு சிறு முடக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போராடி தான் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. எதிரிகளினாலும் நட்பு வட்டாரத்தினாலும் ஏமாற்றப்படக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. அதே போன்று சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்திற்கான சூரியனையும் புதனையும் பார்க்கிறார். அப்புறம் தொழிலில் சிறு சிறு முடக்கங்கள் உண்டு. அரசாங்கத்தால் சில சில இடைஞ்சல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வருமான வரி தொடர்புடைய பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று ஆறுதல் சொல்லிக்கலாம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரமாகி சிவராஜ யோகம் பெற்றதுனால தலைக்கு வந்து தலப்பாகையோடு போணுச்சு அப்படின்னு இருக்கும். ஆனாலும் சனியுடைய பார்வை அப்படின்றது ரொம்ப பலமானது. பார்த்த இடத்தை பாழ் பண்ணுவார். அதே போல பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பில் சில தடுமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பொழுது பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு எழுதி படிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனன கல்வியோட எழுதி பார்க்குற கல்வி மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அடுத்தது 2ஆம் இடத்தில் உள்ள ராகு பகவான் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான். அப்பொழுது இது கோதண்ட ராகு. அதனால் மிகவும் எச்சரிக்கையாக யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கும். பண போக்குவரத்தை வைத்துக் கொண்டு வருவதில், கடன் வாங்குவது கடன் கொடுப்பதை இந்த காலகட்டங்களில் தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் கும்பராசிக்கு 50-50, அதாகப்பட்டது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லைன்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. அதன் பெயர் சந்திராசிரம தினங்கள்.
ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்தில் வருவது சந்திராஷ்டம தினம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன மற்றும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, கும்பராசியில் லக்னாதிபதி சனி பகவானும் 6ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்ததாலும் என்ன பலன்கள், அதற்கு என்ன கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்பதை நமது டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவர்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது கும்பராசியிலேயே உங்களுக்கு சனி இருக்கார். அப்போது அவரே வந்து மனக்லேசங்கள் கொடுத்துட்ருக்கார். இந்த சந்திராஷ்டம தினங்களும் மனக்லேசத்தை கொடுக்கக்கூடியது, மனநிலையை தடுமாற வைக்கும். அப்போ இந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக அவசியம் தவிர்க்கணும். ஏன்னா சனியும் வந்து உங்களுடைய ராசியிலேருந்து மனசத்தான் பால்படுத்திட்டு இருக்கார். அதேமாரி சந்திராஷ்டமும் வந்து மனசத்தான் பால்படுத்துவார். அப்போ இந்த மனசில் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நல்லதுன்னு நினைப்பீங்க, அது கெடுதலாக போயிடும். அப்போ இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது என்னென்னங்கிறத பார்ப்போம். அதுலேயும் வந்து கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி அதுக்கு உண்டான ஆங்கில தேதிகள் என்னன்னு பார்க்குற போது 26/11/2024 செவ்வாய்க்கிழமை, சாரி 25/11/2024 திங்கட்கிழமை காலையில் 8 மணியிலிருந்து 26/11/2024, 27/11/2024 இரவு 7:37 மணி வரைக்குமே நீங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அப்போ இந்த மாதம் கண்டிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் சனியும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலே இருந்து மனசைத்தான் தொல்லை கொடுக்குறார். இந்த சந்திராஷ்டமும் மனசைத்தான் தொல்லை கொடுக்கும். அதனால் அவசியம் வந்து தவிர்க்க வேண்டியவை பயணங்கள் எங்கேயும் போகக்கூடாது. வெளிநாடோ உள்ளூரோ எந்த நாடாக இருந்தாலும் பயணங்கள் செய்ய வேண்டாம். அதுபோல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதுபோல் வம்பு வழக்குகள் உங்களுக்கு ஏற்கனவே இருந்து அதுக்குண்டான தீர்வுகள் கூடக்கூடிய நாட்களாக இருந்தால் அந்த நாட்களையும் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு சாதகமாக அமையாது, அதனால் அதையும் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து சனியும் செவ்வாயும் சரியில்லாத காரணத்தினால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இப்போ இந்த ஏழரை சனி இருக்கிறனால பண்ணிட்டு தான் இருப்பீங்க. டெய்லி இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விநாயகரை வழிபடுறதும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் நலத்தை பார்ப்பது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராசியிலேயே ஜென்ம சனி ஓடுறதுனால ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் பேச்சினால் வரும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். புதிய கடன் உண்டு.
முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம் ஏற்றம், அதிக சம்பளம் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக ஏற்றத்தில் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் 3/12/2024க்கு மேல். அது தவிர உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனி, 8ஆம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கிறதுனால உடல்நிலையை பற்றி நிச்சயமாக ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிச்சப்படி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ஏழரை சனி நடக்கிறதுனால செவ்வாயும் நீச்சப்பட்டு இருக்கிறதுனாலையும் முயற்சிகளில் சில தோல்விகளுக்கு பிறகே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.